PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் சார்.
இங்க நம்ம இதுல தஞ்சம் புகுந்து இருக்கிற பங்களாதேஷோட எக்ஸ் பிஎம் திரு ஹசீனா அவர்களுக்கு எதிரா வந்து பங்களாதேஷ் கோர்ட், அங்க இருக்கிற உச்ச நீதிமன்றம் வந்து கிட்டத்தட்ட வந்து தூக்கு தண்டனையே கொடுத்திருக்காங்க. இது எதிர்த்து ஆஹ் பங்களாதேஷ் வந்து இவங்களை விடுவிக்கணும், இந்திய அரசாங்கம் வந்து எங்கள்கிட்ட விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அங்க இருக்கிற கவர்மெண்ட் யூனிட்ஸ் தலைமையில வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. சோ அந்த ஜட்ஜ்மெண்டோட விவரம் என்ன, அது உண்மையாமே விசாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கா, இதற்கு நம்ம இந்திய அரசாங்கம் என்ன பதில் சொல்லியிருக்காங்க?
இல்ல, நீங்க சொன்னது மாதிரி அது உச்ச நீதிமன்றம் கிடையாது. International Bangladesh international court of ஜஸ்டிஸ்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு வாக்குல sheikh hasina சுதந்திர போராட்டத்தை, மீன் வங்காள சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றின் போது அதற்கு எதிராக ஐ மீன் அடிப்படைவாத சக்திகள், முஸ்லிம் அடிப்படைவாத சக்திகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சிலர் இந்த அன்னைக்கு சுதந்திர போராட்டத்தை எதிர்த்தவர்கள் பின்னாளில் அவர்களே சேர்ந்து கொண்டு அந்த நாட்டின் சுதந்திர போராட்ட தந்தை ஷேக் ஹசீனாவுடைய த அப்பா இது முஜிபுர் ரஹ்மான கொலை பண்ணாங்க. அவங்களை எல்லாம் கொண்டு வரதுக்காக கொண்டு வந்த நீதிமன்றம் தான் இது. உச்ச நீதிமன்றம் கிடையாது. இதுக்கு ஸ்பெஷல் பவர்ஸ் இருக்கு. பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த தீர்ப்பு வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சரியா? நாலு நாள் முன்னாடியே sheikh hasina அவர்கள் இது மாதிரி வரும்னு உணர்ந்தே இதற்கு மக்களிடம் எங்களுக்கு எவ்வளவு ஆதாரம் இருக்குங்கிறதுக்கு ஒரு பந்த் போராட்டம் மாதிரி கொடுத்தப்ப மிகப்பெரிய அளவில் ஆதாரம் இது ஃபுல்லா பங்களாதேஷ் ஃபுல்லாக இருந்தது சார். பங்களாதேஷ்ல இது முழுமைய இரண்டு முறை ஜெயிச்சுட்டு மூணாவது முறை வெற்றி பெற்று ஐ மீன் ஜனநாயக ரீதியாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடத்தி அதுல அறுதி பெரும்பான்மை பெற்று வந்தவங்க தான் sheikh hasina. எனவே ஒரு ஜனநாயக தலைவரை ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் பேர் திடீரென்று வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் மூலமாக பரவி ஒன்னு சேர்ந்து ஒரு கலவரம் செய்து காலி பண்ணார்கள். இது ஜனநாயக படுகொலை. அதை தடுக்கிறது எப்படி? இன்னைக்கு தான் பிரச்சனை. ஏன்னா இது எல்லாத்துக்கும் ஆரம்பம் எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம மெரினா புரட்சி அப்படின்னு ரோட்டை ஆக்குபை பண்ணிக்கிட்டு மெரினாவை ஆக்குபை பண்ணிட்டு பண்ணதுக்கு பிறகு ஷாஹின் பாகு அப்படின்னு டெல்லியில, இங்க புது வண்ணாரப்பேட்டையில ரோட்ல ஆக்குபை பண்ணிட்டு பொது இடத்துல பண்றது. ஸோ இந்த மாதிரி திடீரென இந்த இருபதாம் நூற்றாண்டில் பிறந்தவங்களாம் டுவெண்ட்டி செஞ்சுரியில பிறந்தவங்க ஜென்சி என்ற பெயரில் மாணவர் போராட்டம்னு ஆரம்பிச்சு ஜமாத்துகள் உள்ள வந்து ஒரு பக்கம் அவருடைய ஜனாதிபதி இல்லத்துக்குள்ள, பிரைம் மினிஸ்டர் இல்லத்துக்குள்ள புகுந்து இவங்களையே கொன்னுடுவாங்களோங்கிற நிலைமையில ஆர்மி ஒரு ஸ்பெஷல் பிளேனை ஏற்பாடு பண்ணி அவங்கள இந்தியாவுக்கு அனுப்பிச்சது. இந்தியா காப்பாற்றி கொண்டு வருகிறது. இப்ப இந்த வழக்கு நடந்த விதம், சாட்சிகள், இவர் சார்பாக வழக்கறிஞர் போடாம அரசாங்கமே ஒரு சாட்சி, ஒரு வழக்கறிஞரை ஏற்பாடு பண்ணி நேத்துக்கு அவர் பேட்டி கொடுக்குறப்ப சிரிக்கிறார். அதாவது தன்னுடைய கிளையண்ட்டு தோற்று மரண தண்டனை வாங்கினா எப்படி ஃபீல் பண்ணியிருக்கணும், ஒண்ணு குறைஞ்சபட்சம் இது ஜஸ்டிஸ் சரியா டெலிவர் பண்ணலன்னு. ஸோ இது நடந்தது முள்ள ஒரு நாடகம். ஸோ இதுதான் நடக்கும்னு தெரியும். ஆனால் தற்காலிகமாக ஒன்றை மட்டும் சொல்லலாம், sheikh hasina தற்போதைக்கு பங்களாதேஷுக்குள்ள நுழைவது எளிதாக இருக்காது. அவர்கள் இந்தியாவில் வைத்து காப்பாற்றப்பட வேண்டும். ஆனாலும் அதிலும் சில சிக்கல்கள் இருக்கிறது.
இல்ல, இது ஆனா பிரச்சனையை உண்டாக்காதா? இப்ப அவங்க நாட்டு பிரச்சனையை நம்ம இங்க வச்சிருக்கோம் அரசியல் தலைவர்கள். இப்ப சப்போஸ் நம்ம இதுல இப்ப ஏமாத்திட்டு போயிருக்காங்களா, பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல வந்து காங்கிரஸ் அரசாங்கத்துல இருக்கிறப்ப ஏமாத்திட்டு போயிருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து நிரவ் மோடியா இருக்கட்டும், அந்த மாதிரி இப்ப பங்களாதேஷ்ல இருந்தா நம்ம கேட்டு நம்ம உத்தரவோ நம்ம கோர்ட்டு தீர்ப்பை வாங்கி அங்க அவங்க அனுப்பாம இருந்தா இது ஒரு பிரச்சனையை உண்டாக்கும்ல. மேற்கோள் காட்டி நீங்க ஹசீனாவை அனுப்பலாம், நாங்களும் இங்க மாதிரி அனுப்ப மாட்டோம். சோ இது ஒரு பைலேட்ரல் இஷ்யூஸ் ஆகாதா?
மிக மிக நிச்சயமாக. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் ஆட்சியப்பயே ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. இரண்டு நாட்டிலும் அந்தந்த நாட்டுக்கு நாட்டில் தேடப்படும் குற்றவாளிகளை திருப்பி அனுப்புவோங்கிற மாதிரி ஒண்ணு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல மோடி வந்த பிறகு அதை உறுதி செய்து ஒரு அக்ரிமெண்ட்டும் சைன் ஆயிருக்கு. பிரச்சனை என்னன்னு சொன்னால் அதுல பல கிளாஸ்கள் இருக்கு. அதுல பொலிட்டிக்கல் வெண்டேட்டா கேசஸ்ல அனுப்ப வேண்டாம்னு இருக்கு. ஆனாலும் என்னுடைய சந்தேகம், குறைந்த நாட்களில் அடுத்த ஒரு மூன்று நான்கு வாரங்களுக்குள் அவர் வேறு ஏதாவது பங்களாதேஷுடன் ட்ரீட்டி இல்லாத நாட்டிற்கு பத்திரமாக அனுப்பப்படக்கூடும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஏன்னா நேற்றைக்கு இந்தியாவுடைய ரெஸ்பான்ஸும் நாம் பங்களாதேஷின் மக்களின் நன்மையை பொருட்டு இந்த நிலைமையை இது சரிபார்த்து கொண்டிருக்கிறோம், அங்கிருக்கும் பல்வேறு ஏஜென்சியோட பாக்குறோம்னா ஒன்னே ஒண்ணு, இன்றைக்கு காலையில ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் உட்பட பன்னாட்டு அமைப்புகள் இந்த தீர்ப்பு, இந்த நீதிமன்ற செயல்பாடுகள் மக்கள் நலனுக்காகவோ ஜனநாயக அடிப்படையில் நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இது இன்டர்நேஷனல் மூடும் பெரிய அளவுல இதற்கு ஆதரவு இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க யூனுஸ் என்பவர் அமெரிக்காவிற்காக அங்கு இருந்து கொண்டு ஒரு பப்பட், அப்படி இருந்தா கூட பரவாயில்ல, சரி, பங்களாதேஷ் வளர்ச்சியை இந்தியாவுடைய சப்போர்ட்டோடு மிகப்பெரிய அளவுல கொண்டு போய் இந்திய தனிநபர் வருமானத்தை விட பங்களாதேஷ்ல அதிகத்துக்கு கொண்டு போனார்லாம் கொண்டு போன நிலைமையில் இவர் வந்து ஏதாவது நல்லது பண்றாரா அப்படின்னு பார்த்தால், திரு யூனுஸ் அவர்கள் தடை செய்யப்பட்ட முஸ்லிம் அடிப்படைவாத ஜமாத் இயக்கங்களை தடையை நீக்கியிருக்கார். இப்போ மலேசியால இந்திய சட்டங்களில் முன்னூறு கோடிக்கு மேல இது சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ள ஜஹீர் நாயக்குன்னு அங்க ஒளிஞ்சு ஓடிட்டு இருக்கான். அவனை கூப்பிட்டு இங்க கூப்பிடுறாங்க, அவங்க நாட்டுல தடை செய்யப்பட்டவரை பேசுறதுக்கு. இதை தாண்டி போன மாதம் ஜெய்ஸ்ரீ முகமது சார்பாக காஷ்மீர்ல இருந்து ஒரு ஆன்லைன் மீட்டிங்ல பங்களாதேஷிகள் பலரும் கலந்து கொள்ள, அந்த மீட்டிங்கில் பங்களாதேஷின் அரசை சார்ந்த இரண்டு உயர் பதவியினர் கலந்து கொண்டதற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளது. எனவே இன்றைய யூனு அதை தாண்டி போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. அதுல பாகிஸ்தானை சேர்ந்த இருபத்தி ரெண்டு இமாம்கள் கலந்துட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானில் முஸ்லிம்களில் ஒரு பிரிவான காத்தியாயினிகள் எனப்படும் அகமதியா பிரிவினரை முஸ்லிம் அல்லாத பாகன்கள் அல்லது இந்துக்களை போல பார்க்கணும் அப்படின்னு அவங்கள கேட்டிருக்காங்க. இது எதுக்கு, உங்களுக்கு என்ன? அடுத்ததாக பாகிஸ்தான்ல எப்படின்னு சொன்னா, யார் ஒருவரையும், அவர் முஸ்லிமா இருந்தாலும் சரி முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, இவர் குரானை அவமதித்தார், முகமது நபியை அவமதித்தார், நபிகளை அவமதித்தார் அப்படின்னு சொன்னால் மத நிந்தனை வழக்குல கொண்டு போய் தூக்கு தண்டனை கொண்டு போகலாம். அந்த சட்டங்களை பங்களாதேஷ்ல கொண்டு வரணும்ன்றாங்க. சீனாவை சேர்ந்த ஒரு இன்ஜினியர் ஏதோ பேசினார்னு அந்த வழக்குல போய் அதன் பிறகு அந்த நாட்டுக்கு அவரை திருப்பி அனுப்பிச்சாங்க. ஏன்னா அப்படி ஒருவர் மீது குற்றம் சாட்டி விட்டால் அங்க பாகிஸ்தான்ல அவர் உயிரோட இருக்கிறது கஷ்டம். இது மாதிரி சட்டங்களை கொண்டு வரணும்னு அந்த நாட்டு மண்ணுல பேசியிருக்கார் திரு யூனுஸ் அவர்கள். பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு இராணுவ தளபதி இங்க வந்தப்போ ஒரு மேப்பை கொடுக்கிறார். அதுல இந்தியாவுடைய ஏழு வடகிழக்கு மாநிலங்களை கொண்ட அகண்ட பாக்கி பங்களாதேஷ்ங்கிற மேப்பை கொடுக்கிறார். அதை தாண்டி என்னன்னா, இந்தியாவை வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது கல்கத்தா, அதாவது வெஸ்ட் பெங்கால்ல இருந்து அந்த ஏழு மாநிலங்களுக்கு போகணும்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வைடு, அவ்வளவுதான் அகலம் உள்ள அந்த பாதை சிலிகுரி மலைகள் வழியாக போகணும். அதுக்கு பேர் சிலிகுரி காரிடார் அல்லது சிக்கன் நெக்குன்னு பேரு, கோழி குஞ்சு நெக்கு. இது வழியாகத்தான் அங்க இருக்கிற அந்த அஞ்சு கோடி பேரும் இந்தியாவிற்கு வர முடியும். நாங்க இதை சோக் பண்ணிடுவோம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியா சமீபத்தில் ஆபரேஷன் திரிசூல் என்று பண்ணிய போது அந்த பகுதிகளில் மூணு ஆர்மி கேரிசன்ஸை நிறுத்திடுச்சு. சோ இனிமேல் அவர்கள் எப்போதும் கண்காணிப்பில் இருப்பார்கள். இதை தாண்டியும் பங்களாதேஷ் எல்லையில் சில பகுதிகள் ஏற்கனவே இந்தியாவோடு சேர்ந்துள்ளது. அதாவது அங்கெல்லாம் பவுண்டரி டிமார்க்கேட் ஆயிருக்காது. அந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்கிறது முப்பதை தாண்டி கூட இருக்குன்னு சில பன்னாட்டு பத்திரிகைகள் எழுதியிருக்கு. சோ தெளிவாக ஆயிட்டு இருக்கு. இதை தாண்டி இந்தியாவுடைய படையின் முன்னால பங்களாதேஷ் ரெண்டு நாள் மூணு நாள் கூட நிக்க முடியாது. நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் போதும். ஆனால் இப்பொழுது இன்றைக்கு உள்ள டெக்னாலஜியில அதை சரியாக செய்யணும்னு சொல்லி இந்தியா போயிட்டு இருக்கு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா அந்த பகுதியில அதாவது பாகிஸ்தான் பங்களாதேஷ்க்கு அந்த பக்கம் சீனா வருது, நேபாள் வருது. இன்னும் சொல்ல போனால் நேபாள் வழியாகத்தான் இந்த டெல்லியில் வெடித்த வெடிமருந்துகள் வந்தது என்பதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. அது அமோனியம் நைட்ரேட் என்று பெருவாரியாக முதலில் சொல்லப்பட்டது. சார், அமோனியம் நைட்ரேட்டுங்கிறது சாதாரண கெமிக்கல், அது அவ்வளவு எளிதாக வெடிக்காது. நூத்தி எழுபது டிகிரி டெம்பரேச்சர் தாண்டினாதான் வெடிக்கும். ஐ மீன் தண்ணி கொதிக்கிறது நூறு டிகிரியில, ஆனால் நூத்தி எழுபது டிகிரியில போனாதான் வெடிக்கும். அதோடு வேறு மருந்துகள் கலந்தால்தான் இது வெடிக்க முடியும். அதனால இது பியூர். ஏன்னா இதுக்கு அடுத்ததாக காஷ்மீர்ல அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிச்சதுங்கிறதுக்கு அப்புறம் இது வெறும் அமோனியம் நைட்ரேட்ல டிஏடிசி அப்படிங்கிறாங்க. அது என்ன ஏதுங்கிறது நம்ம சொல்ல வேண்டாம், ரொம்பவும் தேவைப்படுபவர்கள் கூகுள்ல தேடிக்கிறோம். ஸோ இந்த கெமிக்கல்ஸ் எப்படி வந்தது, இதையெல்லாம் பின்னாடி பங்களாதேஷ் இருக்கா? பங்களாதேஷுக்குள்ள இந்த ஜமாத்துகள் செய்யும் தொந்தரவு தாங்காமல் பர்மாவில் அரக்கன்ஸ் என்ற ஒரு பிரிவினருக்கும் இந்தியா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கு. ஒரு சில ட்ரோன் தாக்குதல்கள் மூலம் முக்கியமான ஜமாத் தலைவர்கள் சென்ற ரெண்டு மாதத்துல கொல்லப்பட்டார்கள் என்றெல்லாம் செய்தி வந்தது. சோ இந்தியா பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது நம்ம பொலிட்டிக்கலி இவங்களை மேல போட்ட கேஸ், அதாவது sheikh hasina மீது போடப்பட்ட வழக்கு மற்றும் தீர்ப்புகள் முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல் தான் இன்னும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நிலை எடுக்கலாம். அதை விட முக்கியமாக உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு அங்க நடந்த போராட்டத்தின் போதே பெரிய அளவுல நாடு முழுக்க கொந்தளிப்பு இருந்தது. இன்னைக்கு இந்த தீர்ப்பு எதிர்த்தாப்புல வந்தால் நேற்றைக்கு யூனுஸ் அரசாங்கம் கண்டதும் சுடலாம் போன்ற உத்தரவுகள் போட்டார்கள் என்று செய்திகள் வந்திருக்கு. அப்படியெல்லாம் போட்டா அதே தான் sheikh ஹசீனாவும் பண்ணாங்க. நாட்டுல ஒரு கலவரம் வந்தால் எப்படி அடக்கிறது? ஏன்னா இந்த விஷயத்துல ஒரு தெளிவு வேணும். அதாவது ஒரு பொது இடத்துல எத்தனை நேரம் ஒருத்தர் கூடலாம், கூடினால் எத்தனை நேரத்துல போகலாம் அப்படிங்கிறதுக்கு இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேல மெரினா புரட்சின்னு வந்துச்சு. என்னால அந்த பீச் ரோட்ல ஐஸ் ஹவுஸ்ல இருந்து அந்த பக்கம் போய் பீச்சுக்குள்ள என்ன யார் இருக்காங்கன்னு பாக்குறதுக்காக ரெண்டு தடவை முயற்சி பண்ண மூணு மணி நேரம் ஆச்சு. ஒரு மாதிரி கார்டன் பண்ணிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய இது இருந்தது. அங்க ஜமாத்துகளும் கிறிஸ்துவ மாவோயிஸ்டுகளும் தான் கண்ட்ரோல் செய்தார்கள். திரு திருமாவளவன் மெரினா புரட்சி என்ற ஒரு இந்த படத்தை வெளியிடப்பட்டப்போ அந்த படகுகள் ஓரமாக பல ஆயிரம் காண்டம்கள் எடுக்கப்பட்டதுன்னு அப்ப எப்படி அங்கே மாணவர்களை பிடித்து வைத்தார்கள், பெண்களை குறித்து இந்த மாதிரி எல்லாம் செய்தால் என்ன செய்ய முடியும்? அதனால இப்பொழுதைக்கு இவர்கள் நாங்கள் ஸ்டடி பண்றோம், ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம் என்று இந்தியா சொன்னாலும் என்னை பொறுத்தவரை அடுத்த இரண்டு மூன்று வாரங்களில் அவர் வேறு அந்த ட்ரீட்டி இல்லாத நாட்டுக்கு அனுப்பப்படலாம். ஏன்னா நாளைக்கு நமக்கு யாரையாவது கேட்டா அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்ற நிலைமை வரலாம். அதனால ஒண்ணு ஸ்டே வாங்கணும், இல்லைன்னா வேற நாடுகளுக்கு அனுப்ப வேண்டிய நிலை வரலாம். ஆனா நிச்சயமா பங்களாதேஷ்க்கு அனுப்ப மாட்டோம்.
இல்ல, இதை ஒட்டி ஆஹ் இறுதியா பங்களாதேஷ ஒட்டி இறுதியான கேள்வி என்னன்னா, இதை வச்சு உடனே சீனா இல்லை அடுத்த நாட்டை இதை வந்து மதிக்கணும்னு அவங்க ஏத்தி விடுறதுக்கோ, இல்ல யூஎஸ் என்னடா எதிராக கிடைக்கும் பெரிய என்ன மதப்புல இருக்கிற யூஎஸ் ஏதாவது தலையிடுமா, யூஎன் எதுக்குமே நம்ம கேட்டா வாய் திறக்காத ஐநா அது ஏதாவது தலையிடுமா, இதெல்லாம் சமாளிக்க எப்படி இந்தியா தயாராக போகுது, வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்றாங்க?
ஆ. இல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்க இந்த தீர்ப்பை படிக்கிறோம். எல்லா பாக்கி பங்களாதேஷின் எல்லா பிரிவினர் மக்கள் நலனை நோக்கி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. என்ன ஒண்ணு அதான் சொல்லிட்டேன், முன்னாடியே சொன்னேன், ஐநாவுக்கு தொடர்புடைய பல இயக்கங்கள், அம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்றவை இது நேர்மையான விசாரணை வழக்கு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அதனால பன்னாட்டு அளவில் ரொம்பவும் இது வந்து நேர்மையான தீர்ப்பு, இது ஏற்கப்பட்டதுன்ற நிலைமை ஏற்கனவே அடுத்த வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வந்துடுச்சு. இன்னும் இதை பற்றிய விவரங்கள் வந்ததுன்னா கண்டிப்பாக இது மறுக்கப்படும். ஆனாலும் நான் திருப்பி அதை தான் சொன்னேன், சீனா பெரிதாக ஒன்றும் செய்யாது. ஒரு அறிக்கையை விட்டுட்டு விட்டுறோம். சீனாவை பொறுத்தவரை இன்றைக்கு அவர்களுடைய சர்வைவலுக்கு இந்தியா தேவை. அதாவது சீனாவை முழுக்க முழுக்க அழிக்கணும் என்பது அமெரிக்காவுடைய நோக்கம். ஆனால் சீனா வச்சிருக்கிற ரேர் எர்த் மினரல்ஸ் போன்றவை இல்லாமல் இன்னைக்கு அமெரிக்கால ஆயுத தயாரிப்பில் எண்பத்தைந்து சதவிகிதம் அம சைனா பொருட்கள் என்று டீடைல்டு அனலைஸ் பண்ணி திரு பி குரு ஸ்ரீ ஐயர் அவர்கள் வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அமெரிக்காவுடைய இராணுவமே சீனா பொருட்களை நம்பி இருக்கிறது. அதிலிருந்து வெளியில வரணும்னாலே குறைஞ்சபட்சம் மூணு நாலு வருஷம் ஆகும். அதுல ரேர் எர்த் மினரல்ஸுக்கெல்லாம் ஆல்டர்னேட் தயாரிக்கிறதுங்கிறது இந்தியா போன்ற நாடுகள் இல்லாம முடியவே முடியாது. இன்னும் கூட இன்னைக்கு மொபைல் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு லேட்டஸ்ட் ஆப்பிள் மொபைல்ஸ்ல பதினஞ்சு இருபது சதவீதத்தை தாண்டி இந்தியால இருந்து போகுதுன்னு சொன்னாலும் அவற்றில் பெரும்பாலும் பார்ட்ஸ் சீனால தான் வருது. ஸோ பேசிக் பார்ட்ஸை இந்தியா தயாரிக்கணும். சார் ஒன்றும் இல்லை, குரோசின்ங்கிறீங்க, இந்த பேராசிட்டமால் ஜுரம் வந்தா தலைவலி வந்தா நம்ம அப்படி பப்பர்மெண்ட் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றோம். உலகம் முழுக்க பேராசிட்டமால் தயாரிப்பில் எண்பத்தைந்து சதவீதம் இந்தியாவும் சீனாவும் செய்கிறது. இரண்டுமே நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு சதவீதம் பண்ணுது. ஆனால் ரா மெட்டீரியல்ஸ்ல அறுபது பர்சன்ட் சீனா கிட்ட இருக்கு, இந்தியாவே அங்கிருந்து தான் எடுக்குது. So basic pharmaceutical basic ingredients பாருங்க, அதில் தயாரிப்பில் மோடி அவர்கள் ஏற்கனவே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கார். அது போல பல விஷயங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. சீனா இன்னொரு வேலையை பண்ணிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியா கிட்ட போய் என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் நீங்க கறி எங்கிட்ட விற்கணும்னு சொன்னால் நீங்க எனக்கு யுவான்ல கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. சோ இல்ல, அதுவும் என்னன்னா அவங்க ஆறு மாசத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டா தான் ரேட்டு கொடுத்து ஜாஸ்தி ரேட்டு வச்சாங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இரும்பு தாதுவை ஸ்பாட் ரேட் ஸ்பாட் ரேட்டுக்கும் அவங்க அக்ரிமெண்ட் ரேட்டுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட் ஜாஸ்தி இருந்து, அதுவும் யுவான்ல சீன கரன்சியில கொடுக்கணும்ட்டாங்க. இப்ப சவுதி அரேபியாவும் சீனாவும் பெட்ரோலை யுவான்ல வாங்கணும்ட்டாங்க. இதெல்லாம் செய்யணும்னா சீனாவிற்கு இந்தியாவுடைய சப்போர்ட் தேவை. அதனால சீனா வாய்க்கு ஒரு அறிக்கை விடுமே தவிர இதை தாண்டி பெரிதாக நடக்காது. ஆனால் அடுத்த இரண்டு மூன்று வாரங்கள் இல்ல அதிகபட்சம் நாலு வாரங்களுக்குள் வேறு ஏதாவது ஒரு நாடு எங்கே பங்களாதேஷிற்கு அந்த மாதிரி இந்த ட்ரீட்டி இல்லையோ, திருப்பி அனுப்பும் ட்ரீட்டி, அந்த நாட்டிற்கு அவர் பத்திரமாக அனுப்பப்படக்கூடும். எனக்கு தெரிஞ்சு த தற்கால சமயத்தில் அவர் இனிமோ இனிமேல் பங்களாதேஷ்ல போய் போட்டியிட முடியும் என்ற சூழ்நிலை இல்லை. ஆனால் யூனுஸ் பிப்ரவரி மாசம் தேர்தல் அறிவிச்சிருக்கார். அதுல அவாமி லீகை போட்டியிட வைக்க கூடாது என்று பார்க்கிறார். இதையெல்லாம் பன்னாட்டு உலகம் ஏற்கக்கூடாது. ஆனால் என்ன நடக்கும் பார்க்கலாம். அடுத்த ரெண்டு நாள் பங்களாதேஷில் கொந்தளிப்புகள் வரலாம். கிட்டத்தட்ட அதே நிலை வந்து யூனுஸ் இன்னும் ரெண்டு நாள்ல வெளியில போக வேண்டிய நிலைமையும் வரலாம். ஸோ அப்ப வந்து ஆர்மி வந்து பேசாம இந்த தீர்ப்பை ஒட்டி வச்சுட்டு அவாமி லீகை அழைக்கிறோம்னு கூட கூப்பிடலாம். பட் இதெல்லாம் ரொம்ப ஃபார்ஃபெச் தியரிஸ் தான். பட் இப்ப பிராக்டிக்கல் சுச்சுவேஷன் அவர் அடுத்த நான் மூன்று நான்கு வாரங்களில் வேறு பத்திரமான நாட்டிற்கு அனுப்ப வேண்டிய நிலைமை வரலாம். இந்தியா லாங் டேர்ம் அக்ரிமெண்ட்ஸை நாங்க மதிக்கிறவர்கள் என்ற நிலை எடுப்பதற்கு, ஆனாலும் அந்த அக்ரிமெண்ட்லயே பல ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. இது பொலிட்டிக்கல் வெண்டாட்டா கிளாஸ்ன்னு அதை எடுத்து பல இது வல்லுநர்கள் எடுத்து போட்டிருக்காங்க. இருந்தா கூட அந்த நிலைமைக்கு இந்தியா போகுமாங்கிறத யோசிக்கணும். டைம் வாங்கிக்கிட்டு அவங்க அனுப்பதான் பார்க்கணும்.